அந்த மாதிரி தான் நல்ல நேரமும் அதிர்ஷ்ட வாய்ப்பும். எந்த ராசியில பிறந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சனி தோஷம், எந்த தோஷமாக இருந்தாலும் இருந்திருக்கும். நல்ல நேரத்தை பிடிச்சிட்டேன்னா தோஷம்லாம் காணாம போயிடும். அதிர்ஷ்ட வாய்ப்பை பிடிச்சிட்டேன்னா அத்தனையும் அடங்கி போயிடும். பிடிக்கின்ற வித்தை அத்தனையும் அதுக்குள்ள இருக்கு. எதை எப்படி பிடிக்கணுங்கிற ஒரு சூட்சமம் இருக்கு. பாம்பன்னா இப்படித்தான் பிடிக்கணும், பள்ளினா இப்படித்தான் பிடிக்கணும், தேல்னா இப்படித்தான் பிடிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்படி பிடிக்கணும் நல்ல நேரத்தையும் அதிர்ஷ்ட வாய்ப்பையும். இது எங்க இருக்கு? நீங்க பிறந்த நேரம்தான் சொல்லும். அதை சரியா வேத பஞ்சாங்கத்தின் மூலமாக கணிச்சு அதுல இருக்கக்கூடிய விஷ விஷத்தன்மையோடு ஒரு கிரகம் இருக்குன்னா அதை பிடிக்கிற விதமா பிடிக்கணும். ராகுங்கிற பாம்பு நமக்கு விஷத்தை கக்குன்ற இடத்துல ஜாதகத்துக்குள்ள இருக்குன்னு வைங்க, வேற ஒரு கம்பை கொண்டு பிடிச்சிடணும். பிடிச்சாச்சுன்னா அவ்வளவுதான். அப்ப கிரகமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கிரகங்களை பயன்படுத்தி நல்ல நேரத்தை உருவாக்கி நல்லா யோசிச்சு பாருங்க. விக்ரமாதித்த மகாராஜா எப்படி ஜெயிச்சார் ஒவ்வொரு நாளும், அதே மாதிரி இன்னைக்கு ராமாயணங்கிற ஒரு கதையில முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராவணன். ராவணனை போல பக்திமான் யாரும் இல்லை தெரியுமா? அவனை போல நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆள் யாரும் இல்லை தெரியுமா? ராவணனுக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருந்தது. என்னன்னு சொல்லுங்க. விக்ரமாதித்ய மகாராஜா எப்படி நேரத்தையும் காலத்தையும் தவற விடாம பிடித்து ஒவ்வொரு விஷயத்திலும் ஜெயித்தாரோ, இங்கே அப்படியே ஆப்போசிட்டா நம்மளுடைய ராவணன் கிரகத்தையே உருவாக்கினான். எத்தனை கதைகள்ல பாக்குறீங்க. கிரகத்தைன்னா ராவணன் உருவாக்குன கிரகம் எது தெரியுமா? குளிகன்கிற ஒரு கிரகத்தை உருவாக்குனான். அந்த உருவாக்குனது யாரு தெரியுமா? வேத மந்திரங்களும் ஆச்சாரியார்களும். இன்னைக்கும் குளிகையில நல்லதை தொட்டா நல்லது அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? குளிகையில கெட்டது செய்யாதீங்க, தொடர்ந்து கெட்டதா நடக்கணும். ஏன்? இந்த கிரகத்தை யார் உருவாக்குனது? ராவணன். அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ராவணன் இருக்கான்.